துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான இடங்களில் இரண்டாவது இடம் அத்துஆஉ தாஹிலல் கஅபதி அவ் தாஹிலல் ஹிஜ்ரி. கஅபாவிற்கு உள்ளாக அல்லது கஅபாவை சுற்றி அரு அது சுற்றி அருகில் இருக்கக்கூடிய, கஅபாவிற்கு அருகில் சிறிய ஒரு இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு ஹிஜ்ர் என்று சொல்லப்படும். அந்த இடத்திற்குள்ளாக செய்யப்படும் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடமாகும். அன் உசாமத் இப்னி ஸைதின் ரலியல்லாஹு அன்ஹு, சஹாபியுடைய பேர் என்னம்மா? உசாமா. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணன் நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லம்மா தஹலல் பைத்த, கஅபாவிற்கு நுழைந்த போது தஆ ஃபீ நவாஹிஹி குல்லிஹா, கஅபாவினுடைய அனைத்து ஓரங்களிலும் நபி அவர்கள் துஆ செய்தார்கள். இப்ப கஅபாவிற்குள்ளாக, கஅபாவிற்குடைய அதாவது கஅபா அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த ஹிஜ்ர் என்ற பகுதியில் அதற்குள்ளாக செய்யக்கூடிய துஆவானது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடமாகும், ஏற்றுக்கொள்ளப்படும். அஹ்ரஜஹு முஸ்லிம். இந்த ஹதீஸை பதிவு செய்யக்கூடிய முஹத்தீஸின் பேர் என்னமா? இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ். சொல்லுங்க, முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ். அடுத்து இரண்டாவது ஆதாரம், அன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. சஹாபின் பேர் என்னமா? அப்துல்லாஹ் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இருவருமே சஹாபி. சரிங்களா? قال رأيت رسول الله صلى الله عليه وسلم, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கூறுகிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். தஹலல் கஅபத, கஅபாவிற்குள்ளாக நுழைந்தார்கள். ஹுவ நபி அவர்கள் நுழைந்தார்கள். வ உசாமத் இப்னு ஸைதின், உசாமத் இப்னு உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நுழைந்தார்கள். வ பிலாலுன், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நுழைந்தார்கள். வ உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கஅபாவிற்கு நுழைந்தார்கள். கஅபாவிற்கு நபி அவர்கள் நுழைந்த நபி தோழர்களின் பெயர்கள் என்னென்ன? உசா உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய தோழர்களும் நபி அவர்களுடன் சேர்ந்து கஅபாவிற்கு நுழைந்தார்கள். ஃபஅக்லகு அலைஹிம் அதோடு அந்த கதவை அவர்கள் மூடிவிட்டார்கள். ஃபலம்மா ஃபதஹு, காபாவை அவர்கள் திறந்த போது, குன்து ஃபி அவ்வலி மன் வலஜ, காபாவிற்குள்ளாக நுழைந்த நபர்களில் நான் முதலாம் நபராக இருந்தேன். யார் சொல்றா? அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க. நான் ஃபலகைத்து பிலாலன், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தேன். சந்தித்த உடனேயே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டேன், ஹல் ஸல்லா ஃபீஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவிற்குள்ள தொழுதார்களா? அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், நஅம், ஆம். ஸல்லா பைனல் உமூதைனி அல் யமானியைனி, யமன் நாட்டை முன்னோக்கி இருக்கக்கூடிய ரெண்டு தூண்களுக்கு மத்தியில் நபி அவர்கள் தொழுதார்கள் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அஹ்ரஜஹுல் புகாரியு, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய முஹத்திஸின் பேர் என்னமா? இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ். வ முஸ்லிமுன், மேலும் இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ் அவர்களும் அறிவிப்பு செய்கிறார்கள். அடுத்து மூன்றாவது ஆதாரம், வஅன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் ஜத்ரி. இந்த காபாவுக்கு இங்க பாருங்களாமா, காபா காபாவை ஒட்டி இந்த சைடு பாத்தீங்கன்னா சின்ன சிறிய அளவுக்கு சிறிய ஒரு இந்த மாதிரி ஒரு வளைவு கட்டியிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அதுக்கு பேர் தான் ஹிஜ்ர், ஜத்ர் என்றெல்லாம் சொல்லப்படும். அதை பற்றி நான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்டேன். அமினல் பைத்தி ஹுவ, அந்த பகுதியும் காபா காபாவுடன் சேர்ந்த பகுதியா என்று கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் நஅம் என்று கூறினார்கள். மேலும் நான் கேட்டேன் மேலும் நான் கேட்டேன் ஃபலிம லம் யுத்ஹிலூஹு ஃபில் பைத், ஏன் அதை காபாவுடன் சேர்த்து அது அது முழு கட்டடமாக கட்டவில்லை, ஏன் காபாவுடன் சேர்த்து கட்டவில்லை என்பதாக நான் கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், இப்ப காபா எப்படி இருக்குதுமா? ஸ்கொயரா தானே இருக்குது, சரிங்களா? ஆஹ் இஸ்லாமிக் புக்கில் படிச்சிருக்காங்க. அதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னா கௌமி, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷாவே உங்களுடைய மக்கள் கஸ்ஸரத் பிஹிமுன் நஃபகத்து, காபாவை முழுமையாக கட்டுவதற்கான செலவு செய்வதற்கான பணம் அவங்களுக்கு குறைந்து விட்டது. எனவே என்ன செஞ்சிட்டாங்க, அதை சுருக்கி அந்த இடத்தை விட்டு கட்டிவிட்டார்கள். எனவே அந்த விடப்பட்ட அந்த இடமும் காபாவிற்குள்ளான இடம்தான் என்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபீ ஸஹீஹி. இதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்துல மூன்றாவது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் இடம் இது. நாளைய தினம் வந்து நம்ம பார்க்கல, நாளைய தினத்தில் நமக்கு நேரம் இருந்தா பார்ப்போம், இல்லாட்டி நாளை மறுநாள் பார்ப்போம். நாளைய தினம் வந்து கடைசி பத்து ரமதானுடைய கடைசி பத்து நாட்களை எவ்வாறு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், லைலத்துல் கதர் இரவு தொடர்பான செய்திகளை நாளை வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.